ஏழாலை இலந்தைகட்டி பாதாள ஞானவைரவர் ஆலயத்தில் இப்போ வந்து கொண்டிருக்கிறீர்கள். ஏழாலை பாதாள ஞானவைரவர் ஆலயமானது பாதாளத்திலிருந்து ஆரம்பமானதாக வரலாறு. ஆதி அற்ற இறைவன், அதாவது ஒருவராலும் உருவாக்கப்படாத தெய்வமாக இங்கே கருதப்படுகிறது. அதாவது பாதாளத்திலிருந்து தானாக தரிசனமான ஆலயமாக இது பிரகடனப்படுகிறது. இந்த ஆலயம் கடந்த பல ஆண்டு காலமாக ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயமாக இருக்கின்ற இந்த வேளையிலே இந்த ஆலயத்திலே கடந்த காலத்திலே வேள்வி நிகழ்வுகள் கூட இடம்பெற்றதாக வரலாறு. ஆனால் அது ஆலயம் மன்ற ஆலயம் பாலஸ்தானம் பண்ணப்பட்டு சுவாமி மூலஸ்தானத்துக்கு அமைந்த பின்பு அந்த வேள்வி நிகழ்வுகள் நிப்பாட்டப்பட்டு சைவ ஆகம முறைப்படி இங்கே விழாக்கள் நடைபெற்று கொண்டு வருகின்றன. இந்த வேளையிலே பன்னெண்டு ஆண்டுகள் பூர்த்தியானதை முன்னிட்டு கடந்த ஆண்டு ஆலயம் பாலஸ்தாபனம் செய்யப்பட்டது. பாலஸ்தாபனம் செய்யப்பட்டு பழைய ஆலயம் பரிபூரணமாக அது பா பாதுகாப்பு பழமை வாய்ந்தமையால் பரிபூர்ணமாக அகற்றப்பட்டு புதிதாக ஆலயம் இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கின்றது. மூலஸ்தானம், அர்த்த மண்டபம், மகாமண்டபம், தரிசன மண்டபம் அனைத்துமே புதிதாக அமைக்கப்பட்டு புனஸ்தானம் செய்யப்பட்டு இன்று கும்பாபிஷேகத்துக்குரிய ஒழுங்குகள் நிறைவேற்று இருக்கின்றன. இலந்தைகட்டி ஸ்ரீ பாதாள ஞானவைரவர் தேவஸ்தானத்தின் புனருஸ்தாரண அஷ்டபந்த நவகுண்ட பந்த மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது ஏழாம் தேதி பத்தாம் மாதம் ஏழாம் தேதி நாலாம் மாதம் கர்ம சாந்தி பூசையோட விநாயகர் பூசையோட ஆரம்பிக்கப்பட்டு இன்று எட்டாம் தேதி சாந்தி கிரிகைகள் நிறைவேற்றிருக்கின்றது. அடுத்தபடியாக பத்தாம் தேதி எண்ணெய் காப்பு. பத்தாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை இங்கு எண்ணெய் காப்பு நிகழ இருக்கின்றது. எண்ணெய் காப்பு செய்ய விரும்பும் அடியவர்கள் எவரும் கலந்து கொண்டு சிறப்பித்து சேவை செய்தலாம் என்பதனையும் நிர்வாகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக பதினோராம் தேதி மகா கும்பாபிஷேக ஒழுங்குகள் நவகுண்டம் நவகுண்டம் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேக ஒழுங்குகள் செய்கிறது. இந்த ப இலந்தைகட்டி பாதாள ஞானவைரவர் ஆலயத்துக்கு புதிதாக விநாயகப் பெருமான் மற்றும் முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை சமேதம், நவக்கிரகம் மற்றும் நாகதம்பிரான் போன் மற்றது துர்க்கை போன்ற ஆலயங்கள் புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் சிவனும் அது என்ன பேர் மற்றது சாமுண்டீஸ்வரி அதிலும் புதிதாக இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் சிறப்பாக கும்பாபிஷேக நிகழ்வு பதினோராம் தேதி இங்கு காலை ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த வகையில் அன்றைய தினம் கும்பாபிஷேக நிகழ்வு நிறைவுற்றதும் மகா மகேஸ்வர பூசையும் ஒழுங்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நித்திய அர்ச்சகர் குருக்கள் கும்பாபிஷேகத்துக்கு பிரதம குருமணியாக திகழ்கின்றார் ஆத்ம பிரவீனா கிரியா வித்தகர் சிவஸ்ரீ பாவண்ணா பாலமனோகர குருக்கள். அவர் மேற்படி தேவஸ்தான தானிய குரு. இவற்ற தலைமையில கும்பாபிஷேக நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. இதில் ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் கும்பாபிஷேகத்தை பூர்த்தியாக்க வேண்டும் என்ற நிலையில் பூரணமான ஒரு அனுசரணையில் கும்பாபிஷேக நிகழ்வு நிகழ்வு ஆரம்பமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்துகிறேன்.